பைக்கில் வேகமாக சென்றவர்களை தடுத்து நிறுத்தியதால் ஆத்திரமடைந்த கும்பல் செய்த காரியம் இரு ஊர்களைச் சேர்ந்த மக்களை அதிர்ச்சியடைய வைத்திருக்கும் நிலையில் இது குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
உடம்பு முழுவதும் தீக்காயங்களுடன் மருத்துவமனையில் இரு இளைஞர்கள் அனுமதிக்கப்பட்ட தகவல் ஊருக்குள் பரவ ஆத்திரத்தில் அவர்கள் செய்த காரியம் பதற்றத்தை ஏற்படுத்தியது. ராணிப்பேட்டை மாவட்டம் திருமால்பூர் ஊரைச் சேர்ந்த பிரேம் என்பவர் பொங்கல் பண்டிகையன்று தனது நண்பர்களுடன் தங்களது ஊரிலிருந்து இருசக்கர வாகனத்தில் நெமிலி நோக்கி சென்றிருக்கின்றனர். அப்போது நெல்வாய் கிராமத்திலிருந்து சூர்யா, விஜயகணபதி உள்ளிட்ட இளைஞர்கள் பிரேம் மற்றும் அவருடன் இருசக்கர வாகனத்தில் வந்தவர்களை தடுத்து நிறுத்தியுள்ளனர். பின்னர் ஊர் பகுதியில் வேகமாக செல்லக்கூடாது என அவர்களை எச்சரித்து அனுப்பியுள்ளனர். இந்த சம்பவத்தினால் அவமானப்படுத்தப்பட்டதாக உணர்ந்த பிரேம் மற்றும் அவரது நண்பர்கள் செய்த காரியம் பதைபதைக்க செய்து
உங்க குழந்தைகளுடைய எதிர்காலத்தை பத்தின பயம் இனி வேண்டாம். இருக்கவே இருக்கு NPS Vatsalya. அது என்ன திட்டம்னு தெரிஞ்சுக்கணும்னா ஃப்ரீடம் ஆப்பை இப்பவே டவுன்லோட் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க.
இருக்கிறது. சம்பவத்தன்று பிரேம் மற்றும் அவரது நண்பர்கள் என மொத்தம் 5 பேர் இருசக்கர வாகனத்தில் வந்திருக்கின்றனர். அப்போது சூர்யா, விஜயகணபதி உள்ளிட்டவர்கள் கிரிக்கெட் விளையாடிவிட்டு நடந்து வந்திருக்கின்றனர். இருவரையும் பார்த்த பிரேம் மற்றும் அவரது நண்பர்கள் வழிமறித்து தகராறில் ஈடுபட்டுள்ளனர். அப்போது பிரேம் திடீரென தான் கொண்டு வந்திருந்த பெட்ரோலை அவர்கள் மீது ஊற்றி தீ வைத்திருக்கிறார். இதில் சூர்யா மற்றும் விஜயகணபதி இருவரும் தீஜுவாலையில் எரிவதைக் கண்ட அப்பகுதியில் இருந்தவர்கள் உடனடியாக இருவரையும் காப்பாற்றி அரசு மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். இதில் சூர்யா 60% தீக்காயத்துடனும் விஜயகணபதி 25% தீக்காயத்துடனும் சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
ஒரு பையன் வந்து சண்டை போட்டு பெட்ரோல் ஊற்றி கொளுத்திட்டான் சார்.
எந்த இடத்துல?
திருமால்பூர் ஐசி.
அவன் பையன் பேர் தெரியுமா?
ஆ தெரியும் சார்.
அவன் பேர் என்ன?
பிரேம் சார்.
என்ன பண்ணாப்புல?
இவனுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரில, சும்மா வாக்குவாதம் மாதிரி போயின்னு இருந்து கையில் இந்த பெட்ரோலை பிடுங்கி ஊற்றி கொளுத்திட்டான் சார்.
யார் யாருக்கு இப்போ அடிபட்டுருது?
மச்சான் எனக்கு சார், மச்சான் எனக்கு மட்டும்தான் சார்.
ஆ
அவன் மேலே ஊற்றி கொளுத்தினா அவனை ஐக்கு போனான் சார்.
என்ன பண்ணியிருந்தீங்க நீங்கள்?
நாங்கள் சும்மா கிரிக்கெட் விளாண்டு வந்து உட்காந்துன்னு சார்.
இதனைத் தொடர்ந்து தங்களது ஊர் இளைஞர்கள் மீது பெட்ரோல் ஊற்றி தீ வைத்தவர்களை உடனடியாக கைது செய்ய கோரி பொதுமக்கள் இரவு நேரத்தில் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பதற்றம் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தியதைத் தொடர்ந்து கலைந்து சென்றனர்.
நீங்க எடுக்க வைக்கணும். எங்ககிட்ட சொல்லாதீங்க. நீங்க நடவடிக்கை எடுங்க. நாங்க நடவடிக்கை வேற எங்கன்னா பார்க்க சொல்லுங்க.
இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் பிரேமை கைது செய்துள்ளனர். மேலும் அவரது நண்பர்களையும் தேடி வருகின்றனர். இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட பிரேம் மீது குண்டர் சட்டத்தின் கீழ் கைது செய்யவும், இதில் சம்பந்தப்பட்டவர்களை உடனடியாக கைது செய்யுமாறு மீண்டும் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
நியாயம் கிடைக்கிற போராடுவோம், போராடுவோம். தயவு செய்து கைது செய்.
இருசக்கர வாகனத்தில் வேகமாக சென்றவர்களை தட்டி கேட்டதால் பெட்ரோல் ஊற்றி தீ வைத்தது இரு ஊர்களைச் சேர்ந்த மக்களிடம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. Thanthi TV செய்திகளுக்காக செய்தியாளர் சதீஷ்.